உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, மும்பையில் உள்ள மோர்காம் என்ற அந்த பகுதியிலே இருக்கின்ற கோவிலில் நந்தி தேவரே விநாயகருக்கு வாகனமாய் இருக்கின்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிலைநிறுத்தி விநாயக பகவானை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் இன்பங்கள் தொடர்ந்த வண்ணமாக இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இந்த நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை இருபத்தி ஓராவது நாள், சஷ்டி விரதம். முருகனை வழிபடுவது நிறைய நன்மையை தரும். திரு நாகேஸ்வரம் நாகநாதர் திருவாஞ்சியம் முருகன் விழா தொடக்கம். சாத்தூர் வேங்கடேசர் புறப்பாடு, சுவாமிமலை முருகன் பவனி, சுவாமி தோப்பு வைகுண்டர் பதியில் திரு ஏடு வாசிப்பு தொடக்கம். அம்பேத்கர் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து பதினைந்திலிருந்து பன்னிரண்டு பதினைந்து வரை, நண்பகல் ஒன்று பதினைந்திலிருந்து இரண்டு பதினைந்து வரை, பிறகு நான்கு பதினைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி பஞ்சமி காலை பதினொன்று பதினாலு வரை. அதற்கு பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் மாலை நான்கு ஐம்பது வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு முருகனுடைய அருளாசியை பெற்ற மகான்கள். முருகப்பெருமான் tamil கடவுள், சிவபாலகன். அப்படிப்பட்ட முருகனை கண்கண்ட தெய்வமாக நம் தமிழகத்திலே கோடிக்கணக்கான பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். அவருடைய அருளாசியை பெற்ற மகான்களை பற்றிய பதிவுதான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது. முருகபெருமானின் பேரருள் பெற்றவர்கள் பலர். யதார்த்த உலகிலே பலருக்கும் இந்த இறை அனுபவம் கிட்டிருக்கும் என்றால் குறிப்பிட்ட சில மகான்களுடைய வாழ்க்கை சம்பவங்களே இதற்கு ஒரு பெரிய ஆதாரமாய் திகழ்கின்றது. அந்த பெருமை பெற்ற சில மகான்களை பற்றி இங்கே. இந்து மதத்தை தோற்றுவித்தவர் சிவபெருமானின் அம்சம் என்று கூறப்படுகின்ற ஆதிசங்கரர் ஒரு முறை தீராத வயிற்று வலியால் துடித்த பொழுது திருச்செந்தூர் முருகனின் மீது சுப்பிரமணியம் புஜங்கம் என்ற அருமையான தோத்திரத்தை பாட அவரின் வயிற்று வலி முருகனுடைய அருளால் நீங்கியது. கடல் சூழ்ந்திருந்த அந்த தலத்தை அவர் பாடிய சுப்பிரமணிய புஜங்கம்தான் சுனாமி பேர் அழிவிலிருந்து காத்தது என்றும் அப்பகுதி பக்தர்கள் இன்றும் நினைத்து ஆதிசங்கரருக்கு நன்றி செலுத்துகின்றனர். அடுத்தது, நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரர் tamil மீதும் tamil கடவுள் முருகன் மீதும் பற்றுடையவர். அவர் வெப்பு நோயால் பெரும் துன்பப்பட்ட பொழுது முருகனை திருமுருகாற்று படை என துதியால் துதித்தார். அதனால் மகிழ்ந்த முருகன் அவருக்கு தரிசனம் தந்து திருக்காலஹத்திக்கு செல்ல பணித்தான். அவ்வாறும் அதன்படி அங்கே சென்று பொன் முகலி ஆற்றிலே மூழ்கி எழுந்து தன் நோய் நீங்க பெற்றார். காஞ்சியாம்பதியிலே வாழ்ந்த கச்சியப்ப சிவராச்சியாருக்கு கந்த புராணத்தை எழுதுவதற்கு திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் என்ற அடி எடுத்து தந்ததே முருகபெருமானை. இதை பலரும் நம்பாததால் முருகனே ஒரு புலவர் வேடத்தில் வந்து தன்னை மெய்ப்பித்து கச்சியப்பரின் புகழை உலகறிய செய்தார். அடுத்தது அருணகிரிநாதர் தீய வழியிலே சென்று அதன் விளைவுகளால் மனம் வருந்த முருகன் அவரை தடுத்தாட்டு கொண்டு திரு புகழ் பாட பணித்தார். அது மட்டுமன்றி முத்து என்ற ஒரு முதற் சொல்லை கொடுத்து அவரை தொடர செய்தார். பகைவரின் சூழ்ச்சியால் கிளியாக மாறிய அருணகிரியின் அருணகிரிநாதரின் புகழை உலகமறிய செய்ததுடன் மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருத்தோளில் அமரும் பாக்கியத்தையும் கிளி வடிவத்தையும் அவருக்கு முருகன் அருள் பாலித்தார். பிறந்ததிலிருந்து ஐந்து வயது வரை வாய்ப்பேச இயலாதவராய் இருந்தவர் குமரகுருபர். இவர் திருச்செந்தூர் முருகனின் அருளால் பேசும் ஆற்றல் பெற்று அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கந்தர் அலி வெண்பா என்ற துதியை பாடி அது முதல் கவி ஏற்றும் திறமையை பெற்றார். பாம்பன் சுவாமிகள் நாம் வாழ்ந்த இந்த கால கட்டத்திலே வாழ்ந்தவர். முருக பெருமானின் மீது அளவற்ற பக்தியை கொண்டவர். முருகனை அழைத்து தன்னுடன் அமர்ந்து பால் சோறு சாப்பிட செய்தவர். இது அவருடைய பக்தியின் சிறப்பு. தன் வாழ்க்கையில் நேர்ந்த பல இன்னல்கள் தான் அவர் இயற்றிய சண்முக கவசத்தை பாராயணம் செய்து தீர்த்து கொண்டார். அவருடைய முதுமை காலத்திலே அவர் கால் எலும்பு முறிய உடனே அவர் முருகனை பாட எங்கிருந்தோ வந்த இரு மயில்கள் அவர் படுத்திருந்த மருத்துவமனை ஜன்னல் வழியாய் பறந்து வந்து அவர் காலை தம் தோகையால் வருட மருத்துவர்களே வியந்து போற்றும்படி அவர் கால் எலும்புகள் ஒன்று சேர்ந்தன. ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு தனக்கு இருந்த tamil அதன் மூலம் ஔவையின் கர்வத்தை அடக்கி முருகனுடைய தரிசனம் பெற்று அவர் அருளையும் பெற்றார். போகர் பெரும் சித்தர். முருக பெருமானின் திருவருளால் நவ பாஷாணங்களில் இவர் உருவாக்கிய முருகனின் திரு உருவமே இன்று பழனியில் மூலவர் முருகனாய் அருள் செய்து அங்கே வருகின்றார். மகான்களுக்கு இவ்விதமாக அருளிய முருக பெருமானை வைகாசி விசாகம் என்று அவர் பிறந்த அந்த நட்சத்திரத்திலே அவரை வணங்கி அவன் அருள் வேண்டி சிரம் தாழ்த்தி அவன் திருவடிகளை பணிவோம். வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா என்று சொல்வோருக்கு எந்தவித கெடுதல்களும் அவரை நெருங்குவதற்கு அஞ்சும் என்பது இந்த மகான்களுடைய வாழ்க்கையிலிருந்து முருகனுடைய மகத்துவத்தை இன்றைய தினம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற நிலையிலே அன்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு பாராட்டத்தக்க பொக்கிஷமாக அவர்களுக்கு முருகனுடைய அருளாசியிலே கிடைக்கப்பெற்று இதை தங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து புண்ணியத்தை நீங்கள் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய் நாம் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் ஒன்பதாம் அதிபதி அவரை பற்றிய ஆராய்ச்சி, ஒன்பதாவது பாவம் பித்தூர் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை ஒன்பதாம் அதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்தெந்த பலன் என்பதை தொடர்ந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய தினம் அவர் பத்தில் இருந்தால் என்ன பலன், பதினொன்னில் இருந்தால் என்ன பலன், பன்னிரெண்டில் இருந்தால் என்ன பலன்? ஒன்பதாம் அதிபதி பத்திலே இருப்பது, இவர்கள் பதவியில் இருப்பார்கள். மற்றவர்கள் போற்றும் அளவிற்கு மதிப்பு உள்ளவர்களாய் சமுதாயத்திலே அந்தஸ்து உள்ளவர்களாக இருப்பார்கள். தொழில் மூலம் நிறைய சம்பாதிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையும். நீதியுடன் நேர்மையுடன் வாழ்வார்கள். அபீரிதமான செல்வமும் பணமும் வசதியும் இவர்களுக்கு இருக்கும். தர்மவான் என்ற பிறர் போற்றும் அளவிற்கு ஜாதகர் வாழ்வார். பதினொன்னாவது இடத்திலே ஒன்பதாம் அதிபர் இருப்பது சிறப்பு. ஜாதகர் பெரும் பணக்காரராய் விளங்குவார். நண்பர்கள் உறவினர்கள் ஜாதகருக்கு உதவுவார்கள். ஜாதகருடைய தந்தை பெரும் வசதியுடன் வாழ்வார். பலர் போற்றும் விஐபியாய் தந்தை விளங்குவார். பெரிய இடத்து குடும்பம் என்று பெயர் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி பன்னிரண்டிலே நிற்க எந்த பலனும் இல்லை, பாக்கியம் இல்லை, புகழ் கெடும், அந்தஸ்து கெடும். பூர்வ ஜென்மம் அதிகமாய் செய்து இருக்க இந்த நிலை உண்டாகும். பூர்வத்திலே பாவம் அதிகமாய் செய்திருந்தால் இந்த நிலை உண்டாகும். தந்தை நிலை மோசமாக இருக்கும். மிகவும் ஏழையாக இருப்பீர்கள். இவர்களுடைய சந்ததி பாவப்பட்ட சந்ததியாக இருக்கும். அனைவரும் ஏழையாக இருக்கின்ற வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கையே போராட்டமாய் அமையும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. தொழில் செய்தால் இழுத்து மூடும் நிலைதான் இதற்கு ஒரு பொருள் என்ற முறையிலே வரும். நாளைய தினம் பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பகுதிக்கு நாம் இருக்கின்றோம். யாருக்கு சொந்த தொழில் அமையும், யாருக்கு தொழிலே பிரச்சனை அமையும் என்பதையெல்லாம் நாளைய தின பதிவிலே நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விருச்சகத்தில் சஞ்சரிக்கும் புதன் இவர் அஸ்தங்கம் பெறுவதால் செல்வ செழிப்பிலே திளைக்கப் போகும் ஐந்து ராசிகள். விருச்சகத்திலே அஸ்தங்கம் பெறும் புதனின் சஞ்சாரத்தால் செல்வ செழிப்பில் திளைக்கப் போகும் ஐந்து ராசிகள். புத்திசாலிதனம், நிதி விவகாரங்கள், ஒப்பந்தங்கள், பரிவர்த்தனைகள், பிரச்சனைகளை தீர்த்தல், வருமான வளர்ச்சிக்கு காரணமான புதன் விருச்சக ராசியிலே சஞ்சரிப்பதால் சில ராசியருக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும். அது யார்? rishabam ஒன்று, mithunam ரெண்டு, kanni மூன்று, thulam நான்கு, makaram ஐந்து, kumbam ஆறு என்று ஆறு ராசிகளுக்கு இந்த அஸ்தங்கத்தால் நல்ல பலன்கள் உண்டாகும். முதலிலே rishabam. இந்த ரிஷபத்திற்கு அவருடைய இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாய் விளங்குகின்ற புதன் இப்பொழுது இந்த ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வதால் திறமைக்கும் அறிவு திறனுக்கும் எதிர்பாராத நேரத்தில் பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு அது தொடர்பான சில பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரம் சிறிய மாற்றங்களுடன் லாபகரமாய் அமை. சொத்து தகராறு சமரசமாய் தீர்க்கப்படும். குழந்தைகளுக்கு படிப்பிலே ஆர்வம் அதிகரி. கூடுதல் வருமானத்திற்கு முயற்சிகள் பலன் தரும். மிதுன ராசிக்காரருடைய ஆறாவது வீட்டிலே இந்த மிதுன ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் அஸ்தங்கம் பெறுவதால் விருச்சகத்திலே வருமானம் பெருகும் மற்றும் முகி முக்கியமான நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுபட வாய்ப்பு உள்ளது. நாள்பட்ட நோய்கள் குணமாகும். தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் வெகுவாக குறை. பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லை நீங்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்கு இரண்டாவது ஸ்தானம் பணஸ்தானம், அதாவது viruchagam. அதிலே புதன் அஸ்தங்கம் அடைவதால் இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி வருமானம் அதிகரிக்கும். முக்கிய பிரச்சனைகள் மற்றும் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வார்த்தையினுடைய மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளால் பயனடைவார்கள். தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்கள், சில உத்திகள் லாபம் கிடைக்கும். வங்கி இருப்பு நன்றாக வளரும். பங்குகள் மற்றும் ஊகங்கள் கூட நன்றாக செல்லுகிறது. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு லாபஸ்தானத்திலே புதனுடைய அஸ்தங்கம் இருப்பதால் நிதி ஆதாயம் அதிகமாகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் எந்த முயற்சியை முன்னெடுத்தாலும் அது நிச்சய பலனை தரும். சொத்து பிரச்சனை தீரும் வாய்ப்பு உண்டு. பணியிடத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஊதிய உயர்வுக்காக வாய்ப்பு உள்ளது. பல வழிகளிலே வருமானம் பெருகும். அடுத்தது kumbam. இந்த ராசிக்கு பத்தாவது இடத்திலே புதன் அஸ்தங்கம் அடைவதால் பணியிலே முன்னுரிமை அதிகரிக்கும். கும்ப ராசியினருக்கு திறமையில் அதிகாரிகள் நல்ல நம்பிக்கை இருக்கும். சிறந்த தொழிலாக மாற்றுவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சமூக நற்பெயர் மேம்படும். செல்வம் பெருமளவிலே பெருகும். தொழில் வியாபாரத்தில் லாபத்திற்கு பஞ்சமில்லை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, தர்மவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அன்பர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அன்றாட பலாபலன்களை தெரிந்து வாழ்க்கையை வெற்றிகரமாக நீங்கள் நடத்தலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் நன்மையை அடைய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதியை நோக்கி இப்பொழுது நாம் செல்வோம். இதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் நரசிம்மரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்கள் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. தாய் வழி உறவினரிடம் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினருடைய அன்பு தொல்லை குறையும். நட்பில் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கனவு நனவாகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினருடைய அன்பு தொல்லை குறை.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். viruchagam விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார். அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். makaram மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளர்களிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வழியிலே குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டா. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களிடம் கடுமை காட்ட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முருக பெருமானை வழிபடுவது நன்று. kumbam கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது ஏஜென்சியை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது ஏஜென்சியை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.